போகிறது பித்அத் என்று சொன்னா சொல்லுங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட ஸியாரத் செஞ்சாங்களா? ஆமா செஞ்சாங்க. ஐட அர்த்தம் அவர்களுடைய சுன்னத்தா போச்சு. சஹாபாக்கள் அவுலியாவா இல்லையா? நல்லடியார்களா இல்லையா? நல்லடியார்கள் தானே. அவுலியாவோட அர்த்தம் அல்லாஹ்வுடைய நேசர்கள் தானே. அப்ப நேசரா இருந்தா அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு ஸியாரத் செய்யறது ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத் மூலமா, சஹாபாக்களோட சுன்னத் மூலமா நாங்க விளங்கி டெப்த் இருக்கு தானே. டெப்த்துக்கு தமிழ்ல என்ன சொல்றது? அகலம். அந்த அகலம் கூட ஐநூறு வருஷம். அப்போ ஒரு வானத்தை கம்ப்ளீட் பண்ணதுக்கு ஆயிரம் வருஷம் தேவை. குரான்ல அல்லாஹ் சொல்றான் சபா சமாவாத். அப்போ ஏழு வானத்துக்கு ஏழாயிரம் வருஷம் தேவை தானே. அதுக்கு எவ்வளவு தூரம் அல்லாஹ் ஹவுதுல் கௌசரை வச்சிருக்கிறான். ஆனா அவங்க சும்மா அன்துரு என்று சொல்லல, அல்ல அன்துரு நிச்சயமா நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதுல கூட கன்ஃபார்மா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இன்னி நிச்சயமா நிச்சயமா நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்ல, வல்லாஹி இன்னி அல்லாஹ் மேல சத்தியமா. அது அப்ப சொர்க்கத்தை பத்தி எங்கட ப்ராப்பர்ட்டி என்று நாங்க சொல்லலாம். முழு சொர்க்கம் எங்கட ப்ராப்பர்ட்டி இல்ல. ஆ, சொர்க்கத்துல உள்ள ஒரு பகுதி எங்கட ப்ராப்பர்ட்டியா அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஹதீஸ்ல இருக்கு. ஏன் ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில் ஒரு தடவை சுபஹான் அல்லாஹ் சொன்னா சொர்க்கத்துல எங்களுக்காக மரம் ஒன்று நாட்டப்படுது தானே. இப்ப சுபஹான் அல்லாஹ் சொல்லுவோமா? மரம் ஒன்று வந்துடும். சுபஹான் அல்லாஹ். இன்னொரு தடவை சொல்லுவோம் சுபஹான் அல்லாஹ், மறுக்க சொல்லிக்கொள்ளும் சுபஹான் அல்லாஹ். அப்ப ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில் மூணு சுபஹான் அல்லாஹ் சொல்லிட்டு மூணு மரம் எங்களுக்காக இருக்குதானே. அப்ப ஒரு மூமின் துனியா விட்டு ஈமானோட மௌத்தா போனா அந்த மூணு மரம் உள்ள இடம் இவருக்கு தானே சொந்தம். அதே போல குர்ஆன் ஷரீஃப்ல அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸ். இருக்கலாமா இருந்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்து மாலிகுல் ஜன்னா என்று சொல்றது எப்படி ஷிர்காகும்? ஒரு மூமினே சொர்க்கத்துல ஒரு பகுதிக்கு அவர் மாலிக்கா இருக்க போக்கல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மாலிக் சுட்டி தானே சஹாபாக்களுக்கு கொடுத்தாங்க. என்ன வேணும் கேளுங்க. சையதுனா ரபியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்துடைய சொர்க்கத்துல உங்களோட இருக்கிற பாக்கியம் தேவைண்டு முராஃபகத்தக ஃபில் ஜன்னா ஏலாண்டு சொன்னாங்களா? நான் எப்படி சொர்க்கத்தை உங்களுக்கு கொடுப்பேன்? எனக்கு தெரியுமா நீங்க ஈமானோட வாழ் வாழ்ந்துட்டு மௌத்தா போவீங்களா இல்லையாண்டு? அப்படி சொல்லலையே. ஆமா கொடுத்தாச்சு. அவ கைர தாலிக்கு வேற ஏதாவது தேவை?
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கிப்ல தி மதது கஅப ஈமா மதது யா சாஹிபன் நாஹூரி குல்லி நாசிரி في السمع والأعضاء وحسن الباصر وبطول عمر لا بعمر قاصر يا مجمع الخيرات عبد القادر. பெற்றுக்கொள்ளத்துக்கு ஒரு சபபா இருக்குது ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில். ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நினைவு, in reality this is remembrance of Allah Ta'ala. ஏன்னு கேட்டால் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தபாரக வ தஆலா குர்ஆனை பற்றி திக்ர் என்று சொல்லியிருக்கிறான். இன்னா நஹ்லா அவனை புகழ்ந்து பேசியிருக்கிறான். அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவல் ஹய்யுல் கையூம் ஆயத்துல் குர்சியில் வருது. அதே போல் சூரா ஆல் இம்ரான்ட ஆரம்பம் கூட அலிங்க.
குல் ஹபீபே நீங்க சொல்லுங்க, ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ்வே தான் ஒருவன், he is the only one. அல்லாஹு சமத், he is solely independent. இப்போ அல்லாஹ் தாலா ஒரு இடத்துல குரான், இதே குரான் ஷரீஃபில் அல்லாஹ் தபாரக வ தஆலா அவனை பற்றி மறுக்க சொல்கிறான், நான் இப்படி, நான் இப்படி, நான் இப்படி, இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், நானே தன் நிச்சயமாக மன்னிக்கிறவன், கிருபை. ஆலமீன்காக எச்சரிக்கை செய்கிறவர்களாக, ரபு ரசூலாக, நபியாக நாங்கள் அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். லில் ஆலமீன நதீர். அப்போ ஆலமீன் அர்த்தம் என்ன? அல்லாவை தவிர அத்தனை வஸ்துகளும் ஆலமீன், அத்தனை மஹ்லூக்கும் ஆலமீன். இந்த ஆல ஆலமீன் இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு ஆலமீனுக்கும் ரஹ்மத்தா இருக்கிறாங்க. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் எங்க இருக்கு? குர்ஆன் ஷரீஃப். குர்ஆனை பற்றி அல்லாஹ் என்ன சொல்றான்? திக்ர் என்று. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நினைவு கூட திக்ர், திக்ர்ல வந்தது தனிது. சரி, இது சொல்லிட்டீங்க. இப்போ நாங்கள் மறு கேள்வி ஒன்று கேட்குறோம், நீங்கள் எப்படி சொல்றீங்க ஷா ஊஃபுர் ரஹீம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம்? இது நான் சொல்கிறேன் என் சொந்த கருத்தா? இல்லையே. பல பல முஃபஸ்ஸிருண்ட கருத்தை எடுத்துருங்க. அதில் இமாம் ஃபஹ்ருதீன் ராசி மகா பெரும் முஃபஸ்ஸிர், ஹிஜ்ரி ஆறுநூற்றி ஆறில் வஃபாத் ஆவுன முஃபஸ்ஸிர், அவங்களோட வஃபாத் நடந்தது ஹிஜ்ரி அறுநூற்றி ஆறு. ஆயிட அர்த்தம் இமாம் குர்துபி எடுத்துருங்க, ஹிஜ்ரி அறுநூற்றி எழுபத்தி ஒன்றில் வஃபாத், எட்நூறு வருஷத்துக்கு முத உள்ள முஃபஸ்ஸிர். இப்போ இந்த மாதிரி பழைய உலமாக்கள், பழைய முஃபஸ்ஸிர் குரானுடைய தஃப்சீரில் எழுதியிருக்கிறாங்க, அன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாஹிதுன் ஃபித் துன்யா பி அஹ்வாலில் ஆஹிரா. துனியாவுடைய வாழ்க்கையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆஹிரத்தில் நடக்கிற அத்தனை சொல்றது இன்றைக்கு நேற்று பிறந்த உலமாக்கள் சொல்றது இல்லை, ஆயிரம் வருஷத்துக்கு முத உள்ள உலமாக்கள் பேசுகிற கருத்து இது. ஆஹிரா பி அஹ்வாலி துன்யா, நாளை மறுமை நாள்ல துனியாவுடைய வாழ்க்கையில ஆஹிரத்தில் நடக்கிற அங்க. அது மட்டும் இல்லை, இந்த முஃபஸ்ஸிரூன் இன்னொரு விஷயத்தை எக்ஸ்ட்ரா சொல்லி காட்டுறாங்க தெளிவுக்காக. யார் ஈமான் கொண்டாந்து இருக்கிறாங்க அவர்கள் மேலும் ஷாஹிதா இருக்கிறாங்க, யார் குஃபர்ல இருக்கிறாங்க அதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிஞ்சு தான் இருக்கிறாங்க, யார் வழிகேடு பக்கம் இருக்கிறாங்களோ அதை பற்றியும் தெரிஞ்சுத்தான் இருக்கிறாங்க, யார் நேர் பாதையில் இருக்கிறாங்களோ அவர்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிஞ்சு இருக்கிறாங்க என்று அந்த முஃபஸ்ஸிரூன் சொல்றாங்க. ஆயிரம் வருஷத்துக்கு முதல் பேசலாம். முஃபஸ்ஸிரூன் அவங்க வன்னியாத்தானே, அப்படி அர்த்தம். அவங்க தஃப்சீர் ஒன்று எழுனா ஒரு கவுலை வச்சு எழுதியிருப்பாங்க, ஒரு ஹதீஸை வச்சு எழுதியிருப்பாங்க, இல்லாட்டி குர்ஆனுடைய மற்ற ஆயத்தை வச்சு எழுதியிருப்பாங்க.
ஹதீஸை வச்சு எழுதியிருந்தா நம்பத்தான் வேணும். ஆனா சில இடத்துல வன்னியாத் அப்படின்னா அவங்க சில இதுல இன்னொரு விஷயம் விளங்கிக் கொள்றோம். உஹுதுல உள்ள சுஹதாக்கள் யாரு? சஹாபாக்கள். இப்ப சஹாபாக்களோட அர்த்தம் என்ன? அல்லாஹ்வுடைய அல்ல அவுலியாக்கள், நல்லடியார்கள்ல சிறந்த மக்காம் பெற்றவங்க. அவங்களும் அவுலியா தானே, அல்லாஹ்வுடைய நேசர்கள் தானே. இப்போ அவுலியாக்கள்ல சிறந்த மக்காம் உள்ளவங்க சஹாபா. அப்ப நல்லடியார்களுடைய ஜியாரத் செய்யறது யாருடைய சுன்னத்? ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத். அதே போல சஹாபாக்களும் சஹாபாக்களோட ஜியாரத்துக்கு போனாங்க. அப்ப நல்லடியார் ஜியாரத்துக்கு போறது பித்அத் என்று சொன்னா சொல்லுங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட ஜியாரத் செஞ்சாங்களா? ஆமா செஞ்சாங்க. ஐட அர்த்தம் அவர்களுடைய சுன்னத்தா போச்சு. சஹாபாக்கள் அவுலியாவா இல்லையா? நல்லடியார்களா இல்லையா? நல்லடியார்கள் தானே. அவுலியாட அர்த்தம் அல்லாஹ்வுடைய நேசர்கள் தானே. அப்ப நேசரா இருந்தா அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு ஜியாரத் செய்யறது ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத் மூலமா, சஹாபாக்களோட சுன்னத் மூலமா நாங்க விளங்கிக் கொள்றோம் ஒரு விஷயம். சரி, அங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாத்துல் ஜனாசா மறுக்க தொழுந்தாங்கன்னு ஹதீஸ்ல வருது. ஏற்கனவே அவங்களோட அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட முன்னுக்கு அந்த நேரம் உள்ள சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, உங்களுக்கு முத நான் போயிடுவேன். ஐட அர்த்தம் துனியா விட்டு நான் முத முத போக போறேன்னு இந்த கூட்டத்துக்கு மத்தியில். அதே போல நான் எதிர்பார்ப்பேன் உங்களே, வான ஃபரத்துல்லக்கும், நான் உங்களே எதிர்பார்ப்பேன் எங்க மறுமை நாள்ல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துனியா விட்டு மறைஞ்ச பிறகு மவுத் இல்ல, மவுத்தை டேஸ்ட் பண்ணிட்டு ஹயாத்தா இருக்கிறாங்க, எங்களை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பிறகு சொல்றாங்க, வ அன ஷஹீதுன் அலைக்கும், நீங்க அத்தனை பேர் அவர்களுக்கு நான் ஷாஹிதா இருக்கிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு உங்களோட இதை வாயை நீங்க அசடாக்கி கொள்ளவானம். ஏன் அல்லாஹ்வே சொல்றான் இதை லகுவாக்கி கொள்ளவானம் என்று. சரி, இப்போ வல்லாஹி அல்லாஹ் மேல சத்தியமாக, இன்னி நிச்சயமாக, லஅன்துரு நான் நிச்சயமா பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போ உலமாக்கள் இருக்கிறாங்க மூணு விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்துரு என்று மொத வானத்துடைய டெப்த் இருக்கு தானே, டெப்த்துக்கு தமிழ்ல என்ன சொல்றது? அகலம். அந்த அகலம் கூட ஐநூறு வருஷம். அப்போ ஒரு வானத்தை கம்ப்ளீட் பண்ணதுக்கு ஆயிரம் வருஷம் தேவை. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான் சபா சமாவாத், அப்போ ஏழு வானத்துக்கு ஏழாயிரம் வருஷம் தேவை தானே. அதுக்கு எவ்வளவு தூரம் அல்லாஹ் ஹவுதுல் கௌசரை வச்சிருக்கிறான். ஆனா அவங்க சும்மா அன்துரு என்று சொல்லல, அல்ல அன்துரு நிச்சயமா நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதுல கூட கன்ஃபார்மா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இன்னி நிச்சயமா நிச்சயமா நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்ல, வல்லாஹி இன்னி அல்லாஹ் மேல சத்தியமா. அது அப்ப சொர்க்கத்தை பத்தி எங்கட ப்ராப்பர்ட்டி என்று நாங்க சொல்லலாம். முழு சொர்க்கம் எங்கட ப்ராப்பர்ட்டி இல்ல. ஆ, சொர்க்கத்துல உள்ள ஒரு பகுதி எங்கட ப்ராப்பர்ட்டியா அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஹதீஸ்ல இருக்கு. ஏன் ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில் ஒரு தடவை சுபஹான் அல்லாஹ் சொன்னா சொர்க்கத்துல எங்களுக்காக மரம் ஒன்று நாட்டப்படுது தானே. இப்ப சுபஹான் அல்லாஹ் சொல்லுவோமா? மரம் ஒன்று வந்துடும். சுபஹான் அல்லாஹ். இன்னொரு தடவை சொல்லுவோம் சுபஹான் அல்லாஹ், மறக்க சொல்லிக்கொள்ளும் சுபஹான் அல்லாஹ். அப்ப ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில் மூணு சுபஹான் அல்லாஹ் சொல்லிட்டு மூணு மரம் எங்களுக்காக இருக்குதானே. அப்ப ஒரு மூமின் துனியா விட்டு ஈமானோட மௌத்தா போனா அந்த மூணு மரம் உள்ள இடம் இவருக்கு தானே சொந்தம்.
அதே போல குர்ஆன் ஷரீஃப்ல அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸ். இருக்கலாமா இருந்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்து மாலிகுல் ஜன்னா என்று சொல்றது எப்படி ஷிர்காகும்? ஒரு மூமினே சொர்க்கத்துல ஒரு பகுதிக்கு அவர் மாலிக்கா இருக்க போக்கல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மாலிக் சுட்டி தானே சஹாபாக்களுக்கு கொடுத்தாங்க, என்ன வேணும் கேளுங்க. சையதுனா ரபியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்துடைய சொர்க்கத்துல உங்களோட இருக்கிற பாக்கியம் தேவைண்டு, முராஃபகத்தக ஃபில் ஜன்னா ஏலாண்டு சொன்னாங்களா? நான் எப்படி சொர்க்கத்தை உங்களுக்கு கொடுப்பேன்? எனக்கு தெரியுமா நீங்க ஈமானோட வாழ் வாழ்ந்துட்டு மௌத்தா போவீங்களா இல்லையாண்டு? அப்படி சொல்லலையே. ஆமா கொடுத்தாச்சு, அவ கைர தாலிக்கு வேற ஏதாவது தேவையா இருந்தா கேட்டுக்கொள்ளுங்கன்னு தானே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப என்ன விளங்குது? இஃப்தியார், அல்லாஹ் தஆலா அத்தாரிட்டியை கொடுத்திருக்கிறான் நபி. வல்லாஹி இன்னி லஅன்துரு இலா ஹௌதி அல் ஆன், அல்லாஹ் மேல சத்தியமா நிச்சயமா நிச்சயமா இருக்கிறது. சரி, ஒரு கேள்வி ஒன்று வருது, எதுக்கு சொல்றாங்க இப்ப பார்த்து கொண்டு இருக்கிறேன்னு? எதுக்கு உலமாக்கள் ஒரு அட்வைஸை கொடுக்குறாங்க எப்படி என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துனியா விட்டு மறைய போக்கல பேசின விஷயம் இது. மறைக்கிறதுக்கு கொஞ்ச நாள் முதல் சொன்ன விஷயம் இது. அதோட அர்த்தம் என்ன? நான் துனியா விட்டு போறேன், நினைக்கவா நம்ம நான் அழிஞ்சு போயிடுவேன் என்று இப்ப கூட நான் பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். மறுமை நாள் உங்களே எதிர்பார்த்து கொண்டிருப்பேன். அதோட அர்த்தம் என்ன? இப்பயும் பார்க்கிறேன், பொறவும் நான் சொர்க்கத்தை பார்த்து கொண்டிருப்பேன், ஹவுதை பார்த்து கொண்டிருப்பேன். அவங்க அவங்களோட ரஹ்மத்தை கொண்டு எங்களுக்கும் ஹவுதுல் கௌசர்ல தண்ணீரை தருவாங்க இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பிறகு சொல்றாங்க, இதே புகாரி ஷரீஃப் ஹதீஸ், இந்த ஹதீஸ் கம்ப்ளீட் ஆகவில்லை. ஊதீது மஃபாதீஹ ஹஸாயினில் அர்த், அல்லாஹ் தாலா எனக்கு பூமியில உள்ள அத்தனை ஹசானாக்களுடைய சாவிகளையும் என்னுடைய கையில அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறான். பல ஹதீஸுடைய ஒரு சமரி. பூமியில உள்ள அத்தனை ஹசானா, ரத்னபுரில ஹசானா இருக்கி தானே, பேர்வலையில ஹசானா இருக்கி, ஆப்பிரிக்கால போனா நாங்க மொசம்பிக்லும் ஹசானாக்கள் இருக்கி, மடகஸ்கார்லாம் இருக்கி, பல இடத்துல எல்லாம் ஹசானா வச்சிருக்காங்க தானே. அது என்ன? டைமண்ட்ஸ், மாணிக்கம். அதை தவிர பல இடத்துல கோல்டு கிடைக்குது, மைன்ஸ் கிடைக்குது, பெட்ரோல் கிடைக்குது. அத்தனை ஹசானா அல்லா தானே வச்சிருக்கிறான். இப்போ அந்த ஹசானாவுக்கு உள்ள அத்தனை சாவி, எத்தனை ஹசானா இருக்கோ அதுக்குள்ள எத்தனை சாவி அல்லாஹ் வச்சிருக்கிறானோ அது அத்தனையும் எந்த கையில் அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இதுல gold, mine, diamond, petrol, oil அது மட்டும் இல்லை, அவர்களுடைய கையில் அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறான். இப்ப என்ன விளங்குது? இன்னொரு ஹதீஸை எடுப்போம். இதுவும் புகாரி ஷரீஃப்ல. வல்லாஹு யுஅதி இன்னமா அன காசிம், அல்லாஹ் கொடுக்கிறான், நானே தன் பங்குற்றேன். இன்னொரு ஹதீஸ்ல வருது, வல்லாஹு யுஅதி இன்னமா அன ஹாசின், அல்லாஹ் கொடுக்குறான், நானே தான் ட்ரெஷரராக இருக்கிறேன், ஹசானா என்னுடைய கையில் இருக்கேன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ என்ன விளங்குது? அத்தனை நிஅமத் கொடுக்கிறவன் அல்லாஹ்வே தான். ஆனால் யார் மூலமாக அல்லாஹ் கொடுக்கிறான்? சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அல்லாஹ் கொடுக்கிறான். சரி, இப்போ அல்லாஹ் குர்ஆன்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்து பேசினான் ஷாஹிதண்டு. இப்போ ஷாஹிதனுக்கு உள்ள சில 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 விளக்கத்தை நான் கொடுத்தேன். ஹபீபே, நாங்க உங்களை எப்படி என்று கேட்டா, வமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா லியுதாஅ பிஇத்னில்லாஹ், யார் யார் எந்தெந்த ரசூலை நாங்க அனுப்பியிருக்கிறோமோ அந்த ரசூலை பின்பற்றியே ஆக வேண்டும். ரசூல்மார்களை எப்படியும் ஃபாலோ பண்ணியே தான் ஆக வேண்டும். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுக்கும் ரசூலாக தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்களை பின்பற்றி கொண்டே ஆக, அப்படியே ஃபாலோ பண்ணியே ஆக வேண்டும். நாங்க மட்டுமா? இல்லை, அத்தனை மஹ்லூக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உத்தரவை ஃபாலோ பண்ணத்தான் வேணும், அக்செப்ட் பண்ணத்தான் வேணும். இப்போ ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில், குர்ஆன் ஷரீஃப் அடிப்படையில், இக்தரபத்தி ஸாஅ வன் ஷக்கல் கமர், அல்லாஹ் சொல்றான் கியாம நாள் கிட்ட வந்துட்டு சந்திரன் ரெண்டுக்கா ஸ்பிளிட் ஆகிட்டு. ஹதீஸ் ஷரீஃப்ல புகாரில வருது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் அடிப்படையில் சந்திரன் பக்கம் இஷாரத்தை தானே இப்போ கொடுத்தாங்க. வாயால சொன்னாங்களா சந்திரனே ரெண்டுக்கா பிரிஞ்சு போ? இல்லையே, இஷாரத். இப்ப இஷாரத்தை கொண்டு சந்திரன் ரெண்டுக்கா ஸ்பிளிட் ஆகிச்சு தானே. நான் இஷாரா பண்ணணும்னு உட்காருங்க, என்னுடைய இஷாரத்தை கண்டா தான் உட்கார போறார். அவர் அந்த பக்கம் திருப்பி கொண்டு இருக்கிறான். இப்ப நான் இப்படி இஷாரா பண்ண அவருக்கு விளங்கியா போகுது? இல்லை தானே. இப்ப சந்திரன் இஷாரத்தை விளங்கி கொண்டது, ஐட அர்த்தம் சந்திரன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பார்த்து கொண்டு இருந்தது. யா ரசூலல்லாஹ், எப்ப உத்தரவை கொடுக்கிறீங்களோ அப்ப நான் ரெண்டுக்கா பிரிகிறேன் என்று. அல்லாஹு அக்பர். இப்ப சந்திரன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவை கேட்டது காரணம் வமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா லியுதாஅ பிஇத்னில்லாஹ். சூரியன் ஹஸ்ரத் அலி ரதி அல்லாஹு அன்ஹுட மடியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு இருக்க போக்கல, அசர் தொழில்ல அவங்க மற்ற சஹாபாக்கள் அசர் தொழுவிரித்து முடிச்சிருக்காங்க. அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்பாட்டை இல்லை, சூரியன் மறைய போகுது. அப்போ எல்பாட்டையிலேயே தொழுகை கலா ஆவனா கலா செஞ்சு கொள்ள முடியும். ஆனால் ரசூலுல்லாக்கு மாற்றமா அவங்களுக்கு நாங்கள் டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணினா அதுக்கு பதில் ஒன்றும் இல்லையே, அதுக்கு ஒரு கம்பன்சேஷன் இல்லையே. அவங்களே நாங்கள் முழிக்க வச்சா நாங்கள் டிஸ்ரெஸ்பெக்ட் கொடுத்தா that is very severe. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்கி கொண்டு தான் இருந்தாங்க. அலி ரதி அல்லாஹு அன்ஹு அசர் தொலைலன்னு தெரிஞ்சு கொண்டு தான் இருந்தாங்க. ஆனால் அலி ரதி அல்லாஹு அன்ஹுவை பார்த்துட்டு ஒரு டெஸ்ட் ஒன்றை எடுத்தாங்க, என்னைய முழிக்க வைக்கிறாங்களா இல்லாட்டி அவங்க தொழுகையை கலா பண்ண போகிறாங்களா என்று. சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போ கேட்குறாங்க, அலியே எதுக்கு கவலையாக இருக்கிறீங்க? யா ரசூலல்லாஹ், அசர் தொழுகை கொடுக்க கிடைக்கல. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? யா அல்லாஹ், அலி உன்னைய இத்தாஅத் பண்ணி கொண்டிருந்தான், உன்னுடைய ரசூலை இத்தாஅத் பண்ணி கொண்டு. யாரை பத்தி கவனிச்சு கொண்டிருக்காங்க? ஹஸரத் மிர் ரசூல் இல்லா லியுதா பிஇத்னில்லாஹ், அதை ஃபாலோ பண்ணியே ஆக வேணும். இப்ப என்ன விளங்குது? குர்ஆன் ஷரீஃப் மூலமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறப்பை பார்க்கிறது, அவங்களோட சிறப்பை பேசுறது அல்லாஹ்வுடைய திக்ர் உண்டு. இதே நேரத்தில் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அலா இன்ன அவுலியா அல்லாஹ், நிச்சயமா அவுலியாக்கள் அவங்களுக்கு ஒரு ஹவுஃபும் இல்லை, ஃபியூச்சரில் வரப்போகிற விஷயத்துக்கு பயமும் இல்லை, பாஸ்ட் ஆன விஷயத்துக்கு கவலை. உங்களுடைய பேர் எடுத்த ஐட அர்த்தம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை பற்றி பேசுறதும் அல்லாஹ்வுடைய திக்ர் தான். அதே போல குர்ஆன்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு மாற்றமாக நாங்கள் எஜுகேஷன் கொடுக்கறது எங்களோட மக்களுக்கு, இதுவும் குர்ஆன் ஷரீஃப் அடிப்படையில். இப்போ குர்ஆன் ஓதுனா நன்மை கிடைக்கும், குர்ஆன்ல உள்ள விஷயத்தை நாங்கள் நீயத்தோட செஞ்சு கொண்டு போனால் அதுக்கும் நன்மை கிடைக்கும். இந்த இடத்துல இந்த திக்ருடைய மஜ்லிஸ் ஐட அர்த்தம் நல்லடியார்களை பற்றி பேசுறது, நபிமார்களை பற்றி பேசுறது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்குறதுக்காக ஒரு சபப் ஒன்று. அவர்களுடைய வீட்டில் இந்த நேரம் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கி கொண்டே இருக்குது. அல்லாஹ் தஆலா அந்த ரஹ்மத்தை கொண்டு நாம் அனைவருடைய பாவத்தை மன்னிப்பானாக. அல்லாஹ் தஆலா நாம் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே கௌஸ், குதுபே சைலான், ஷேக் உஸ்மான்.